அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மல்ஃபூசாத் நூற்றி முப்பத்தி நாலில் இது நேற்று வந்து நூற்றி அறுபத்தி ஆறுடைய ஒரு மல்ஃபூசாத்தை தர்ஜுமா செஞ்சேன் அல்லாஹ்வுடைய உதவியினால். கண்ணியமானவர்களே, இந்த மல்ஃபூசாத் வந்து நூற்றி முப்பத்தி நாலு நம்பர் இதில் பதிவாக இருக்குது. ஹம் அப்னே படோं கி நிகரானி கே முஹ்தாஜ் ஹே, இந்த தலையங்கத்துக்கு கீழே இந்த மல்ஃபூசாத் இருக்கிறது. அதாவது நாம் எங்களுடைய பெரியார்களுடைய பார்வைக்கு கீழே இருக்கிறது, இதை கொண்டு தேவையுள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதாவது எங்களுடைய பெரியார்கள் எங்களை கண்காணிக்கிறது என்பது அதன் பக்கம் தேவையுள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அவர்கள் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த தலையங்கம். அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மல்ஃபூசாத்தில் வார்த்தைகளையும் வாசித்து அதுக்கு பின்னால் நான் தர்ஜுமா செய்கிறேன். அம்பியா அலிஹிஸ்ஸலாம் கா இல்ம் வ திக்ர் அல்லாஹ் தாலா கே ஜேர் ஹிதாயத். அம்பியா அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இல்மும் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு திக்ரும் அல்லாஹ்வுடைய கண்காணிப்புல இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஜேர ஹிதாயத் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் அல்லாஹ்வின் மூலமாக கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. और सहाबा इकराम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम उनकी पूरी निगरानी फरमाते थे. மேலும் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் அவர்களை முழுமையாக பூர்ணமான கண்காணிப்போட நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்பியத் செஞ்சா தர்பியத் செஞ்சாங்க. பூர்ணமான கண்காணிப்புல அவர்களுடைய கண்காணிப்புல சஹாபாக்களை என்ன செஞ்சாங்க, அவங்க நட நடப்பாட்டினாங்க. इस तरह हर ज़माने के लोगों ने अपने बड़ों से इल्म व ज़िक्र लिया. இதே மாதிரி தான் ஒவ்வொரு காலத்தில் இருக்கக்கூடியவர்களும் தன்னுடைய பெரியார்களிடத்துல தன்னுடைய மூத்தவர்களிடத்துல இல்மையும் திக்ரையும் எடுத்துக்கொண்டாங்க, அவர்களுடைய மேல்பார்வையில அவர்கள் அவர்களுடைய கண்காணிப்புல. ஒரு ரஹ்னுமாய் மே தக்மீல் கி, அதே மாதிரி அவர்கள் மூலமாக இல்ம அடையிற விஷயத்திலையும் தான் திக்கரை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்திலையும் தான் அதுல பூர்ணத்தை ஏற்படுத்தினாங்க.
ஆஜ் பி ஹம் அப்னே படோं கி நிகரானி கே முஹ்தாஜ் ஹே. அதே மாதிரி இன்றும் யார் சொல்றா இது? மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இன்றும் எப்படி எங்களுடைய முன்னோர்கள் தன்னுடைய மூத்த உலமாக்களிடத்துல பெரியார்களிடத்துல இல்மையும் திக்ரையும் எடுத்து அவர்களுடைய பார்வை கீழே பார்வையில அவர்களுடைய மேற்பார்வை கீழே தன்னுடைய தர்பியத்தை உண்டாக்கினாங்களோ அதே மாதிரியான ஒரு தேவையை கொண்டவர்களாக தான் இன்றும் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, வர்னா ஷைத்தான் கே ஜால் மே பஸ் ஜானே கா படா அந்தேஷா ஹே. நாங்க அப்படி செய்யலைன்னு சொன்னா எங்களுடைய மூத்தவர்களுடைய கண்காணிப்புக்கு கீழே, அவருடைய மேற்பார்வைக்கு கீழே, அவர்களுடைய ஹிதாயாத்துக்கு கீழே, அவர்களுடைய அதாவது வழிகாட்டுதல்களுக்கு கீழே நாங்க எங்களை ஆக்கி கொள்ள இல்லைன்னு சொன்னால் நாங்க ஷைத்தானுடைய வலையில மாட்டி விடுவதற்கு ஒரு ரொம்ப ஏற்றமான ஒரு சூழலாக ஆகிரும். சொல்றாங்க வந்து ஷைத்தானுடைய வலையில மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படு, ஒரு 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 சூழல், ஒரு தோற்றம், ஒரு சூரத் உண்டாகிவிடும் அப்படின்னு சொல்றான். இன்னொரு மல்ஃபூசாத்துல दूसरे மல்ஃபூஸ் में है कि आजाद ரவி और खुद ராய் ந ஹோ. சொல்றாங்க வந்து ஆசாத் ரவின்னு சொன்னா மன இஷ்டம் போல விடயங்களை எடுத்துக்கொள்றது, தன்னுடைய சொந்த புத்திய வச்சு தன்னுடைய சொந்த அபிப்பிராயத்தை வச்சு ஒரு விடயத்தை எடுக்கிறது அல்லது அந்த விடயத்தை நடப்பாற்றுறது, இது இப்படி இருக்கக்கூடாது. மாறாக பல்கே அப்னே அப்னே கோ உன் படோं के மஷூரா மஷூரோं கா பாபந்த் ரக்கோ. மாறாக மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உங்களை அந்த பெரியார்களுடைய மஷூராவுடைய அடிப்படையில உங்களைய கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. ஜின் பர் தீன் கே பாரி மே ஜின் பர் தீன் கே பாரி மே உன் அகாபிர் மர்ஹூமீன் நே இஅ்திமாத் ஸாஹிர் கியா. எந்த பெரியார்கள் மீது அவர்களுடைய தீன்ல, அவர்களுடைய தீனுடைய விடயத்துல அவர்களுடைய பெரியார்கள் அவர்கள் மீது முழுமையாக நம்பிக்கையை வெளிப்படுத்தினாங்களோ அப்படிப்பட்ட பெரியார்கள் உடைய மஷூராவுடைய கட்டுப்பாட்டுக்கு நீங்க உங்களை ஆக்கிக்கோங்க. ஜின்கா அல்லாஹ் கா அல்லாஹ் கே சாத் ஹாஸ் தஅல்லுக் மஅலூம் ஒரு முசல்லம் ஹே. யாருடைய விடயத்துல வந்து மூத்தவர்கள், யாருடைய எங்களுடைய பெரியார்கள், யாருடைய விடயத்துல வந்து அவர்களுக்கு அல்லாஹ்வோட ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறது, மேலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட மூத்த உலமாக்களுடைய மஷூராவுல நீங்க உங்களைய கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க என்பதாக ஒரு அதாவது இன்னொரு மல்ஃபூதாத்துல சொல்லியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, அதே மாதிரி அதே மாதிரி அதாவது முப்பத்தி அஞ்சாவது நம்பர் மல்ஃபூதுல வந்து சொல்றாங்க, ஹதரத் மௌலானா இல்யாஸ் சாஹிப் கா रहमतुल्लाह அலைஹி கா மல்ஃபூத் நம்பர் पैंतीस में है कि इल्म इल्म दीन और जिक्र के एहतिमाम ना करने की सूरत में தீனுடைய மேலும் திக்ர நாங்க எங்களோட வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளாத அந்த தோற்றத்தில் அந்த நேரத்துல தப்லீக் सूरत में तबलीग तबलीग तबलीगी तहरीक भी बस एक ஆவரா கிர்தி ஹோக்கர் ரஹ் ஜாயகி. அதாவது நாங்க ஒரு சரியான இல்மையும் ஒரு திக்ரையும் முறையாக நாங்கள் எடுத்து அதை எஹ்திமாம் அதை அதாவது முழுமையாக அதை எடுத்து அதுக்கு ஒரு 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 முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் இதை செய்ய இல்லை என்று சொன்னால் தப்லீகும் வந்து ஒரு பொதுவான ஒரு வேலையாக அதுலேயும் ஒரு அதுலேயும் பல அதாவது தேவையற்ற தேவையல்லாத விஷயங்களை கொண்ட ஒரு தஹரீக்காக அது மாறிவிடும். இங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, மொத்தத்தில் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, உலமாக்களே, தப்லீகில மூத்தவங்க எந்த மூத்தவங்களை அவர்களுடைய மூத்தவர்கள் நம்பி விட்டு சென்றார்களோ, இன்னைக்கு நாங்க பார்க்கக்கூடிய நேரத்துல தப்லீகுடைய மூத்தவங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்துல தப்லீகுடைய ஆரம்ப மூத்தவங்க மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தோற்றத்துல இந்த வேலைய இந்த முறையில இந்த மன்ஹஜில இந்த வேலைய இந்த இந்த வடிவத்துல இந்த வேலையை அவர்கள் ஆரம்பமாக ஆரம்பித்தார்கள். அதுக்கு பின்னால அவர்களோட இருந்த மௌலானா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மகன் ரெண்டாவது ஹசரத்ஜின்னு சொல்லக்கூடியவங்க, அதுக்கு பின்னால மூணாவது ஹசரத்ஜின்னு சொல்லக்கூடிய மௌலானா இனாமுல் ஹசன், ஆரம்பத்தில் இருந்தே மௌலானா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட கொஞ்சம் ஒதுங்கியிருக்கக்கூடிய நேரத்துல ஆரம்ப கட்டத்துல மௌலானா இனாமுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முழுமையாக ஹதரத் மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோட இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பின்னால அவர்களுடைய கண்கா அவர்களுடைய மேல் பார்வையில அவர்கள் அவர்களுடைய கண்காணிப்புல இருந்த மூத்த உலமாக்கள் இன்றைக்கு இருக்கிறான். எங்களை விட்டு சென்ற உலமாக்களும் இருக்கிறாங்க, எங்களை விட்டு போனவர்கள். உதாரணமாக மௌலானா யாக்கூப் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மௌலானா உமர் பாலம்பூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த இடத்துல இங்க சொல்றாங்க வந்து யாரை தன்னுடைய அவர்களுடைய பெரியார்கள் நம்பிக்கையாக விட்டு சென்றார்களோ, நம்பிக்கை வெளிப்படுத்தினாங்களோ, இவர்கள் மீது முழுமையாக நம்பிக்கை கொள்ளலாம் என்று அவர்கள் வெளிப்படுத்தினார்களோ, அவர்களுடன் அல்லாஹ்வுடைய அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தொடர்பு இருக்கிறதோ, அப்படிப்பட்ட அந்த பெரியார்களுடைய மஷூராவுக்கு இணங்க உங்களை நீங்க ஆக்கிக்கோங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் நாம் சொல்ல தேவையில்லை. அந்த காலத்துல மௌலானா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய காலத்துல இருந்து இந்த வேலையை சரியான முறையில அதே நஹஜில செய்யக்கூடிய மூத்த பெரியார்கள் இன்றைக்கு இருக்கிறான்.
அப்ப மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அதாவது தாவத்துடைய உழைப்புல ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு சாத்திகளுக்கும் ஒவ்வொரு கார்குன்களுக்கும் சொல்றாங்க, உங்களோட மூத்தவர்களை நீங்க முன்னுக்கு வச்சு அவர்களுடைய கண்காணிப்புல நீங்க உங்களை ஆக்கி கொண்டு இருந்தீங்க என்று சொன்னால் நீங்க சரியான முறையில சரியான வழியில நீங்க இருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஷைத்தானுடைய வலையில நீங்க மாட்டிக்கொள்வீங்க. எனவே கண்ணியமிக்க மேலான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு மேலும் மேலும் தௌஃபீக் செய்வானாக. எங்களுடைய மூத்த உலமாக்கள், எந்த மூத்த உலமாக்கள் பெரியார்களை அவர்களுடைய எங்களுடைய மூத்த பெரியார்கள் அவர்கள் இவர்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ள வைத்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்களோ அப்படிப்பட்ட மூத்த உலமாக்களுடைய மஷூராவுக்கு இணங்க அவர்களுடைய மேல்பார்வையில அவர்களுடைய கண்காணிப்புக்கு கீழே எங்களை நாம் ஆக்கிக் கொள்வோமாக. இந்த வேலையை சரியாக எடுத்து செல்வோமாக. ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா.